நான் பேசிட்டு இல்லப்பா, விளக்கம் விளக்கமா தெளிவா இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியின் வாயிலாக தெளிவா பேசிட்டேன். வேற என்ன இருக்குது?
அண்ணா அண்ணா பதவி விலக சொல்லி வலியுறுத்திருக்கீங்க. திமுக சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில இது போன்ற நடந்திருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு உங்க பதில் என்ன?
ஆக கடந்த அதிமுக ஆட்சியில் இப்படி தொடர் கள்ளச்சாராய மரணம் அல்ல. இதே விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைந்தார்கள். அது குறித்து இந்த ஊடகத்திலே பத்திரிகை செய்தி வெளியிட்டார். அப்பெல்லாம் என்னென்னலாம் சொன்னார். ஒவ்வொரு பகுதியிலும் இந்த கள்ளச்சாராயம் ஒழிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், இரும்பு கரம் கொண்டு அடுக்குன்னு சொன்ன என்ன செஞ்சார்? மீண்டும் விலை மதிக்க முடியாத உயிரை பறி கொடுத்ததுதான் மிச்சம். அது மட்டும் இல்ல, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் ஆளுங்கட்சி சேர்ந்த பெரும் புள்ளிகள் ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும், இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கூட்டத்தினுடைய நோக்கம்.
நாளைக்கு கவர்னரை மீட் பண்ண போறீங்க.